Sarasamma veettu saththana samayal என்னன்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பச்சை சுண்டைக்காய் வச்சு தான் நான் ஒரு வத்த குழம்பு பண்ணினேங்க. இதை நம்ம சுண்டைக்காய் புளிக்குழம்புன்னு சொல்லலாம், வத்த குழம்புன்னு சொல்லலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த குழம்புக்கு காம்போவாக ஒரு தக்காளி ரசம் பண்ணுங்க. இந்த தக்காளி ரசத்தில் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரசப்பொடி தான் பண்ணேன். டக்குன்னு ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. அப்புறம் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கூடவே வாழைத்தண்டு பொரியல் பண்ணியிருக்கேங்க. கூடவே கொத்தவரங்காய் பருப்பு உசிலியும் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் வழக்கம் போல் தயிர், மோர் எல்லாமே இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு வேணுமா, ரெசிபி வேணும்னு சொல்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கொத்தவரங்காய் பருப்பு ஊசியும் ஈஸியாக செய்யலாம். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெண்டு ரெசிபியுமே நான் தனித்தனியாக உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. நம்ம சாதாரணமாக சுண்டைக்காயின்னு சொல்கிறோங்க, ஆனால் இந்த சுண்டைக்காயில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. அடிக்கடி சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த சுண்டைக்காய் குழம்புல என்ன ஒரு ஸ்பெஷல்னால், எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் புளிக்குழம்பு தூள், அதாவது மீன் குழம்பு தூள் போட்டு தான் பண்ணியிருக்கேங்க. இந்த குழம்பு தூள் போட்டு பண்ணும்போது குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு தூள் தேவைப்படுறவங்க இப்போ ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.